ஒரு நூலகம் திறக்கப்படும் பொழுது ஆயிரம் சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன. இது சுவாமி விவேகானந்தருடைய வரிகள். அறிவு இருக்கும் இடத்தில் அறியாமைக்கு இடமில்லை. அறியாமை அகன்றால் குற்றமும் அகலும். இது என்னுடைய கருத்து. குற்றம் செய்யறதுக்கு யாருமே பயப்படுறது இல்லை. துணிகரமா தான் குற்றம் செய்யறாங்க. அதுக்கு உண்டான தண்டனைக்கு துளி கூட பயந்துக்கிறது இல்லை. ஒரு சின்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஒருத்தர் ஒரு குற்றம் செஞ்சாங்க அப்படின்னா காவல்துறையும் சட்டத்துறையும் சேர்ந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை பத்தி சொல்ல போறேன். கண்டிஷனல் பெயில்னு சொல்லிட்டு அந்த குற்றம் செஞ்ச மனிதர் வந்து ரெகுலரா வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் அந்த குற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டேஸோ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸோ ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸோ சைன் பண்ணிட்டு போகணும். அந்த சைன் பண்ணிட்டு போற காலத்துல வந்து அவனுடைய அவன் அன்றாட செய்யற தொழில் பாதிக்கப்படுது, அவனுடைய குடும்பத்துடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அடுத்த டைம் வந்து அந்த குற்றத்தை செய்யும் பொழுது அவன் யோசிப்பான், இதெல்லாம் வந்து நடந்தது நம்ம குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பான். அப்படிங்கறக்காக நம்ம சட்டத்துறையும் காவல் துறையும் இந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்குறாங்க. பட் இப்போ இந்த இருக்கிற காலகட்டத்துல எல்லாருமே தண்டனைக்கு பயப்படாம துணிகரமா குற்றம் செய்யறாங்க.